இருப்பாங்க. ஆகையினால் இப்ப தூண்ல சாஞ்சி உட்கார்ந்தோடனே இப்படி சொக்குது.
அப்படி இல்லையா, நம்ம சொல்லுத கதையை அப்படி கண்ணு மூடி ரசிச்சு கேட்காங்க.
ஆஹ் அப்படிலாம் கிடையாது.
அப்படித்தான்.
நாளைக்கு வேலைக்கு போகணும். இப்ப சாம கூட முடிஞ்சோடனே பாரு அண்ணாச்சி இருக்க மாட்டாரு, வீட்டுல போய் படுத்துருவாங்கன்னு.
ஆமா. ஏ- ஏம்யா படுத்து தூங்குனாதான் அப்புறம் காலையில வேலை பார்க்க முடியும்.
ஆமா,
நீ எந்த ஊர்ல அடி இழுத்து விட போறியோ தெரியல.
இல்ல உண்மையை தானமா சொல்லுற.
ஆமாய்யா, ஆமா ஆமா.
ஆகையினால் மன்னா ஆண்டியை அடித்தேனா அந்த நிறைய ஏசினேனா, பிச்சைக்கு வந்தவரை
மன்னா
ஆமா,
ஆமா.
பின்னால் வர சொன்ன தோஷம் உண்டா?
பின்னால் வர சொன்ன தோஷம் உண்டா?
அது என்னையா பிச்சைக்கு வந்தவரை பின்னால் வர சொன்ன தோஷம்னா என்ன?
ஒரு ஒரு பிச்சைக்காரர் பிச்சை வந்து கேட்டு நின்னா ஆனா பின்னாடி வர சொன்னேனான்னு சொல்லுதா.
ஆ அது என்ன, நீ உங்க வீட்டுக்கு பிச்சைக்காரங்க வந்தா பின்னாடி வாங்கன்னு சொல்லுவியோ?
ஆமா, பின்னாடி வாங்க தாரேன்,
என்னத்த
எனத்த
பிச்சை பிச்சை போடுறேன்னு சொல்லுவா.
அதுதானே பார்த்தேன். அப்படி இல்லையா,
வேற எப்படியா?
ஆ
இப்போ உங்ககிட்ட கொடுக்கறதுக்கு எனக்கு ஒண்ணும் இல்ல.
அது நல்லா கேட்டுக்கோங்க.
ஆ
ஒரு பிச்சைக்காரர் பிச்சை கேட்க வந்தா பின்னாடி வர சொல்லுவான்.
ம்
ஆமா
அப்ப எத்தனை பிச்சைக்காரர் வரணும்?
ஆனா அதான் பாருங்க சொல்லுவாங்க, நான் அடிக்கடி திருநெல்வேலி பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து தென்காசிக்கு பஸ் ஏறுவேன் எங்க ஊருக்கு வர்றதுக்கு.
ஆமா. என்னய்யா என்ன சொல்லுவாங்க? ஆமா,
வார நேரமெல்லாம் ஒரு அண்ணன் அங்கிருந்து வருவாரு, ஐயா ஏதாவது இருந்தா கொடுங்க பாரு.
வருவாங்க.
நான் வார நேரமெல்லாம் பத்து பத்து ரூபா கொடுத்துட்டு தான் வருவேன்.
ஆமா ஆமா.
ஒரு நாள் அவருக்கு கொடுக்கறதுக்கு என்கிட்ட சில்லறை இல்லை.
இல்ல.
அப்போ அண்ணா இன்னைக்கு என்கிட்ட சில்லறை இல்லை, என்கிட்ட துட்டு இல்லைன்னு உடனே இப்படி மேலே ஏறிட்டு பார்த்தாரு.
ஆமா. இல்ல. ஆமா. பார்த்தாரு.
ஒரு பத்து ரூபா இல்லாம நீ எதுக்கு பஸ்ல ஏறுத, நீ போறவன் பஸ்ல அடிபட்டுருவா பாரு அப்படிங்காரு.
எதுக்கு நீ பஸ் ஸ்டாண்டுக்கு வார? ஆமா.
யாரு?
என்ன செய்ய?
டெய்லி பத்து ரூபா கொடுத்தது அவருக்கு பெருசா தெரியல.
அந்த ஒரு நாள் கொடுக்கல,
ஒரு நாள் இல்லைன்னு அவர் இப்படி சாவத்தை விடுதாரு.
அதுதான் வரும் கோவம்.
ஆகையினால் மன்னா பிச்சைக்கு வந்தவரை நம் பின்னால் வர சொன்ன தோஷம் உண்டா?
ஆமா மன்னா. ஆமா. வர சொன்ன தோசை உண்டா?
கிடையாது.
கிடையாது.
அன்னம் என்று கேட்டவரை அடுத்து வர சொன்னேனா?
அடுத்து வர சொன்னேனா?
தாயில்லாத குழந்தைகளை தலையிலிட்டு அடித்தேனா?
தலையில் எட்டி அடித்தேனா?
நான் ஒரு பாவமும் செய்யலையே மன்னா.
செய்யவில்லையே மன்னா.
ஏன் மன்னா அவளுக்கு குழந்தை என்பது இல்லை?
ஆமா.
ஏங்கி அழுதா.
அழுதா.
யார் அழுகின்றார்?
யார் அழுகின்றார்?
பொன்னுருவி பெண்கொடியால் செண்பகராஜ மன்னனை பார்த்து அழுது புலம்புகின்றார்.
ஆமா. புலம்புகின்றாள்.
எம்மா நான் என்ன வச்சுக்கிட்டா தர மாட்டாங்க,
என்ன? நான் வச்சுக்கிட்டா உனக்கு இல்லைன்னு சொல்லுவேன். ஏம்மா கொலவை போடுங்க.
ரெண்டுல நிப்பட்டு வச்சு மூணாவது ஒண்ணு போட்டுறணும்.
என்னது?
ஆனால் பாட்டிங்க போய் கொலை விடுது, இல்ல பாவடை தாவணி போட்டுக்கோங்கள யாராவது கொலை விட சொல்லி பார்ப்போம்.
ஆமா.
ஆகையினால் நாளைக்கு தான் நாங்க பொங்கலே வைக்க மாட்டோம்.
ஆமா ஆமா, கொலை விடணும்ல.
பார்த்தார் பொன்னுருவி பெண்கொடியாலை பார்த்து செண்பகராஜ மன்னன் சொல்லுகின்றார், எம்மா
பார்த்தார். ஆமா, என்ன என்ன சொல்லுகின்றார்?
என்ன?
நான் என்ன குழந்தைய வச்சுக்கிட்டா தரமாட்டாங்க, ஆண்டவனுடைய அனுக்கிரகம் இருந்தா நமக்கு கட்டாயம் குழந்தை பிறக்கும் என்று பொன்னுருவி பெண்கொடியாரிடத்துல சொல்லும் போது அப்ப செண்பகராஜ மன்னனை பார்த்து பொன்னுருவி அம்மா சொல்லுகின்றார், மன்னா, உங்களுக்கு குழந்தை இல்லாத கவலை இப்ப தெரியாது.
ஆமா. அனுக்கிரகம் இருந்தால் குழந்தை பிறக்கும். ஆமா. சொல்லும் போது சொல்லுகின்றார், மன்னா, தெரியாது தெரியாது.
நாளை ஒரு காலத்துல நம்ம ரெண்டு பேரும் ஆண்டு மடிந்து போனால் நம்ம மையம் வீட்டுக்குள்ள இருக்கும்.
ஆமா. மடிந்து போனால் வீட்டுக்குள்ள இருக்கும்.
நமக்கு எங்க எங்கெல்லாம் போராட்டம் நடக்கும்?
எங்க எங்க ஐயா போராட்டம் நடக்கும்?
ஆத்தாங்கரையோரோ
கரையோரோ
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 அங்கொங்கரைக்கு அங்கொங்கரைக்கு போராட்டம்
ஆத்தாங்கரையோரோ
கரையோரோ
கரைக்கே போராட்டம்.
மன்னகேனத்தாங்கரையோரோ கரையோரோ
கரையோரோ கரையோரோ
கெண்டிதூங்க கெண்டிதூங்க போராட்டோ அடே கரையோரோ.
போராட்டம்.
மன்னா, வாழ்ந்திருந்து இருவேர்களும் வைகுண்டம் போகுங்காலோ
மன்னா, நாம வைகுண்டம் போகுங்காலும் இல்லையே இல்லையே.
நம்மளை வழி அனுப்ப ஒரு பிள்ளை இல்லையே. சேர்ந்திருந்து இருவேர்களும் சிவலோகம் போகுங்காலோ
சிவலோகம் போகுங்காலும் ஒரு பிள்ளை இல்லையே மன்னா.
நம்மளை சேர்ந்து அனுப்ப ஒரு பிள்ளை இல்லையே மன்னா. மன்னா, வாய்க்காங்கரையோரம் நம்மளை வழி அனுப்ப போராட்டம், குளத்தாங்கரையோரம் நம்மளுக்கு குடம் உடைக்க போராட்டம்,
மன்னா, ஆமா, வழி அனுப்ப போராட்டம், குடம் உடைக்க போராட்டம்,
கிணத்தாங்கரையோரம் நம்மளுக்கு கெண்டி தூக்க போராட்டம்.
கெண்டி தூக்க போராட்டம்.
ஆனா தங்கச்சி பிள்ளை நான் தான் வந்து கொல்லி வைக்கேன்பா, அக்கா பிள்ளை நான் வந்து கொல்லி வைக்கேன்னு சொல்லுவான்.
ஆமா, கொல்லி வைக்கன்னு சொல்லுவான். ஆமா, எதுக்கு?
எதுக்காக? சொத்து சுகத்துக்கு ஆசைப்பட்டு.
நம்ம சேர்த்து வச்சிருக்க சொத்துக்கும் சுகத்துக்கும்.
ஆனா சொத்து சுகத்துக்கு ஆசைப்பட்டு நான் கொல்லி வைக்க நீ கொல்லி வைக்கன்னு போட்டி போடுவாங்க.
ஆமா ஆமா, அங்க வெளியே சண்டை நடக்கும், நம்ம உள்ள படுத்து கிடப்போம்.
ஆனா அதே இடத்துல நமக்கு சொந்தத்துல ஒரு பிள்ளை இருந்தா அவன் அங்கிருந்து வருவான், மொட்டைய போடுவான், குடத்தை உடைப்பான், கொல்லியை வைப்பான், போய்கிட்டே இருப்பான்.
ஆமா, இடத்துல ஒரு பிள்ளை இருந்தால், ஆமா, போடுவான்.
நமக்கு அந்த போராட்டம் நடக்குமா?
ஆமா, நடக்காது நடக்காது.
ஆகையினால் மன்னாதி மன்னவரே மகுட முடிராஜ மன்னா என்று சொல்லி அந்த பொன்னுருவி பெண்கொடியார் மைந்தன் வந்து பிறப்பார்களா, மனக்கவலையை தீர்ப்பார்களா,
ஆமா, மகுடமுடி ராஜமன்னா பொன்னுருவி பெண் கொடியார் மனக்கவலையை தீர்ப்பார்களா,
குழந்தை வந்து பிறப்பார்களா, இந்த குவளையத்தை ஆழ்வார்களா
குவளையத்தை ஆழ்வார்களா?
என்று சொன்ன உடனே அப்ப பார்த்தார் செண்பகராஜ மன்னன்.
ஆமா, செண்பகராஜ மன்னன் என்ன?
எம்மா, ஆனால் ஆண்டவனுடைய அனுக்கிரகம் இருந்தா கட்டாயம் நாமளுக்கு குழந்தை வரம் கிடைக்கும்.
ஆனால் அனுக்கிரகம் இருந்தால், ஆமா, கிடைக்கும்.
ஆகையினால் நீ எந்த கவலையும் படாதம்மா, உனக்கு கவலையே வேண்டாம் என்று சொல்லும் போது அவன் பார்த்தால் பொன்னுருவி பெண்குடியால், என் கனவா ராஜமன்னா, ஆனால் இனிமேல் உங்களை நம்பி பலன் இல்லை.
ஆமா, உனக்கு எந்த கவலையும் வேண்டாம் வேண்டாம் சொல்லும் போது பொன்னுருவி பெண் கொடியார், என் கணவா ராசமன்னா. ஆமா, கிடையாது கிடையாது.
ஆனால் நான் உங்ககிட்ட கடைசியா ஒன்னே ஒண்ணு கேட்டேன், நீங்க அதை எனக்கு தரல, இனிமேல் இந்த தென்காசி பட்டணத்துல நான் இருக்க மாட்டேன்.
ஆமா. கேட்க. ஆமா. இருக்க மாட்டேன்.
எம்மா என்ன இப்படி சொல்லுத?
என்ன இப்படி ஒரு வார்த்தை நீ என்ன பார்த்து சொல்லலாமா?
நீ இல்லாம என்னால இருக்க முடியுமாம்மா?
முடியாது முடியாது.
அம்மா பொன்னுருவி, நீ இல்லாம என்னால இருக்க முடியுமா?
ஆமா. முடியாதுல்ல முடியாதுல்ல.
நீ இல்லாம அத்தானா ஒத்தையில இருந்து என்ன பண்ண?
ஓ, உங்க அத்தான் கொழுந்தியாலாப்போம்.
ஆமா, என் குழந்தையாதான்.
அது சரிதான்.
ஆகையினால் அம்மா, ஏ பொன்னுருவி, உனக்கு என்னம்மா வேணும் கேளுன்னாரு.
ஆமா. என்ன ஏ பொன்னுருவி, கேளு கேளு.
சுவாமி, எனக்கு என்ன வேணும் தெரியுமா?
சாமி, என்ன வேணும் ஐயா?
நான் எங்க போறேன் தெரியுமா?
எங்கய்யா போற?
ஆனால் பொன்னுருவி பெண்கொடியால் செண்பகராஜ மன்னனை பார்த்து சொல்லுகின்றார், என் கனவா ராஜமன்னா, எனக்கு வாய்த்த என் கனவா ராஜமன்னா.
ஆமா. சொல்லுகின்றார். என் கணவா ராசமன்னா, என் கணவா ராசமன்னா.
அவ என்ன சொல்லுகின்றா?
என்னையா சொல்லுகின்றார்?
அப்பா, எனக்கு என்ன வேணும் தெரியுமா?
அப்பா, என்ன வேணும் என்ன வேணும்?
பகவானே ஐயோ நீரைத்து நீரைத்து
தானே இணைத்து
பாரதவோம் இருக்க போரே இருக்க போரே
போரே பகவானே ஐயோ தானே இணைத்து தானே இணைத்து
என்னந்த நீரைத்து
ஆரதவமோ இருக்க போரே இருக்க போரே.
அந்த சிவனாரே ஐயோ நீரைத்து
சிவனாரே ஐயோ தானே இணைத்து
சிறந்த தவமது இருக்க போரே
சிறந்த தவம் அது இருக்க போரே
கடவுளையோ நினைக்க போரே நினைக்க நினைக்க போரே
போரே நினைக்க போரே.
அப்படி கடிய தவமது இருக்க போ இருக்க போரே இருக்க போரே
நினைக்க போரே நினைக்க போரே.
என்ன கடவுளையும் நினைக்க போரே.
கடிய தவம் அது இருக்க இருக்க போரே.
மன்னா மன்னா, எனக்கு கடைசியா ஒன்னே ஒண்ணு மட்டும் கொடுங்க.
ஆ, ஒன்னே ஒண்ணு மட்டும் கொடுங்க.
என்ன தெரியுமா?
என்ன என்ன என்ன?
ஆனால் எனக்கு கரெக்டா பன்னெண்டரை மணிக்கு ஐயா பிறக்கணும், அதுக்கேற்ற மாதிரி சுருக்கி கொண்டு போனோம்ல.
ஆமா ஆமா.
ஆகையினால் என் கனவா ராஜமன்னா, நான் கடவுளை நினைக்க போறேன், கடிய தவம் இருக்க போறேன்,
ஆயினால் என் கனவா ராஜமன்னா, நான் கடிய தவம் இருக்க போகிறேன்.
சிவனார நினைக்க போறேன்.
ஆமோ.
சிவ சிறந்த தவம் நான் இருக்க போறேன்.
சிறந்தவனா இருக்க போறேன்.
மன்னா ஆண்டவரை நினைக்க போறேன், அருந்தவசு இருக்க போறேன்.
என்ன நான் நினைக்க போறேன். அருந்தவசை இருக்க போகிறேன்.
பகவானை நினைத்து பார தவம் இருந்து இந்த பார் உலகத்தை ஆள்வதற்கு
பகவானை நினைத்து ஆமா ஆள்வதற்கு
ஆள்வதற்கு
அழகான ஒரு ஆண் குழந்தை வரத்தை வாங்க போறேன்.
அடேங்கப்பா, அதுவும் ஆண் குழந்தை.
என்னம்மா? ஆமா, ஆண் குழந்தை தானே அரசால பிறந்த குழந்தை.
ஏன் பெண் குழந்தை ஆகாதோ உங்களுக்கு?
அது அது எனக்கு ஆகுமா? அதான் சொல்லுவாங்க, அந்த காலத்துல ஆம்பளை பிள்ளை வேணும்னு தவம் இருந்திருக்காங்க.
ஆமா. என்னய்யா? ஆமா ஆமா, நல்லது நல்லது.
இப்ப இந்த காலத்துல எல்லாம் பெண் குழந்தை பிறந்தா தான் நல்லது. ஏன்னா புருஷங்கிட்ட சண்டை போட்டாவது பெத்த அம்மா அப்பாவுக்கு கஞ்சி ஊத்திடுவா.
அது சரி.
ஆமா,
நாங்க சண்டை போட்டாலும் பரவாயில்ல, உங்களுக்கு கஞ்சி ஊத்தணும்.
ஆம்பளை பிள்ளை அப்படி இல்ல, பொண்டாட்டி பேச்சை கேட்டுக்கிட்டு பின்னாடியே போயிடுவான்.
ஆமா, போயிடணும் போயிடணும்.
அதனால இந்த காலத்துல ஆம்பளை பிள்ளைய விட பொம்பளை பிள்ளை பிறக்கிறது தான் நல்லது.
ஆமா, தாளக்காரன் போக போறானா கோழி பண்ணைய தேடி.
ஆனால் அவன் கோழி பண்ணையை தேடி போக போறான், கடைசியில முட்டையோட தான் வர போறான்.
முட்டை முட்டை இல்லாம வந்தா தான் அதாவது நஷ்டம்.
ஆனால் ஆமா,
நல்ல தட்டு தட்டா முட்டை கொண்டு வந்துறியா?
ஆகையினால் பார்த்தால் பொன்னுருவி பெண்முடியார் என் கணவாராஜ மன்னா.
ஆமா. பொன்னுருவி பெண்கொடியார். கோழி முட்டை இல்ல, வாத்து முட்டை.
ஆனால் பகவான நினைக்க போறேன், பார தவம் இருக்க போறேன்,
ஆமா, நினைக்க போறேன். பார தவம் இருக்க போறேன்,
சிவனார நினைக்க போறேன், சிறந்த தவம் இருக்க போறேன்.
சிறந்த தவம் இருக்க போறே,
கடவுளை நினைத்து கடிய தவம் இருந்து தவத்தினுடைய மகிமையினாலே இந்த தாரணியை ஆள்வதற்கு நான் அழகான ஒரு குழந்தை வரத்தை வாங்க போறேன் என்று சொல்லி அந்த செண்பகராஜன் தேவியான பொன்னுருவி பெண்குடியால் அங்க யார் வரவழைக்கின்றார்?
கடிய தவம் இருந்து மகிமையினாலே ஆள்வதற்கு வாங்க போகின்றேன் என்று சொல்லி பொன்னுருவி பெண்கொடியார் யாரை யார் வரவழைக்கின்றாள்?
இப்ப பார்த்தா செண்பகராஜ மன்னன் இவன் எங்க போறேங்க?
செண்பகராஜ மன்னன். ஆமா, என்ன இவன் குழந்தை தானே வாங்க போறாங்க.
ஆனா இவன் என்ன எங்க போறேங்க? கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டுட்டு குழந்தை வரத்தை வாங்கிட்டு வரேன்னு சொல்லுதா. அப்ப நம்ம வேண்டாம் போவாதன்னு தடுக்க முடியுமா?
ஆமா, தடுக்க கூடாது, தடுக்க கூடாது.
அதான் சொல்லுவாங்க, பாவத்திலேயே பெரிய பாவம் கோயிலுக்கு போறவங்களை போகாதேன்னு சொல்லி தடுக்கிறது.
என்னய்யா? ஆமா, தடுக்கிறது.
அதுதான் பாவத்திலேயே பெரிய பாவம்.
நீ சாமியை இப்படி கும்பிடாத, அப்படி கும்பிடாத, அந்த சாமியை கும்பிடாத, இந்த சாமியை கும்பிடாத, அங்க ஒத்தியில போகாத, இங்க ஒத்தியில போகாத, இப்படின்னு சொல்லி தட்டி தட்டியே வைக்க கூடாது.
ஆமா, ஆ என்னத்தை தட்டி தட்டி வைக்க கூடாது.
அதாவது யாராவது ஒருத்தர் ஒரு இடத்துக்கு போனா அந்த இடத்த தட்டக்கூடாது.
ஆகையினால் சரி சாமி கும்பிட்டுட்டு தானே வாரங்க.
ஆமா ஆமா.
எம்மா பொன்னுருவி?
பொன்னுருவியா?
ஆமா, பொன்னுருவிய பாத்துக்கோ.
ஐயா பொன்னுருவியா? எங்க கொஞ்சம் திருப்புங்க, எம்பிட்டு அழகா இருக்கீங்க.
எம்மா எம்மா பொன்னுருவி,
என்ன ஏன் என் தங்கத்துக்கு என்னய்யா குறை?
அதான் பார்த்து தங்கம் இல்ல, இது கருப்பு வைரம்.
கருப்பு வயிறு அப்படி சொல்லு.
ஆமா ஆமா, பட்டை திட்டாத வைரம்.
ஆமா,
சாம கூட முடிஞ்சோடனே போய் பூசாரிட்ட உப்புத்தாளை வாங்கிட்டு போய் தேய்ச்சி வெள்ளையாக்கிரு.
நீ தேய், உன் மாமியாருக்கு தேய், என் தங்கத்தை விட்டுரு.
ஆகையினால் பார்த்தால் பொன்னுருவி பெண்ணாலை பார்த்து செண்பகராஜ மன்னன் சொல்லுகின்றார், எம்மா
ஆமா ஆமா, சொல்லுகின்றார்.
என்ன?
கோயிலுக்கு தானே போற?
ஆமா.
சந்தோஷம். நீ சந்தோஷமா போயிட்டு வா.
சந்தோஷம். அப்ப நான் போயிட்டு வரட்டா?
நான் போவாதன்னு சொன்னா நீ கேட்கவா போற?
நான் போயிட்டு வரட்டா?
நீ போய.
கொஞ்சம் ரெஸ்ட் கிடைக்கும்னு பாக்கேன்.
நம்ம காலையில நானூறு ரூபா கொடுக்கும்போது ரெஸ்ட் போடுவேன்.
அப்படியா?
அம்மா ஏ பொன்னுருவி, இப்ப என்ன கோயிலுக்கு தானே போறாங்க, சந்தோஷமா போயிட்டு வா.
அது சரிதான். என்ன? ஆமா ஆமா, போயிட்டு வரேன். டாட்டா பாய்.
உனக்கு சந்தோஷம் தானே?
எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
நீ மன திருப்தியோட தானே போற?
ரெண்டு நாளா ரொம்ப சந்தோஷம் எனக்கு.
அதானே பார்த்தேன்.
கண்ணை பாரு, கோழி முட்டை மாதிரி உருண்டுகிட்டு வருது.
அம்மா அதானே.
ஆமா.
அம்மா சந்தோஷமா போயிட்டு வா.
என்ன? ஆமா ஆமா, ஆ நினைச்சது நடக்கட்டும்.
நீ கிடைச்சது, நீ நினைச்சது உனக்கு கிடைக்கட்டும். நானும் வேண்டிக்கிடுவேன் என்று சொல்லி நினைச்சது நடக்கட்டும்னு நாமம் போடுதாலாம் என்று சொல்லி வெற்றி திலகம் என்று சொல்லி அந்த பொன்னுருவி பெண்கொடியாரிடத்திலே செண்பகராஜ மன்னன் சொன்ன உடனே அந்த பொன்னுருவி பெண்கொடியால் அங்க யார வரவழைக்கின்றார்?
ஆமா, நாம போட்டு விட்டேன்யா. ஆமா, வெற்றி திலகம். ஆமா என்று சொல்லி பெண்கொடியாளிடத்திலே சொன்ன உடனே யாரை யார வரவழைக்கின்றார்?
எம்மா வாரும் அம்மா தோழியரே தோழியரே
ஐயா தோழியாரே,
எம்மா தோழியரே,
ஐயா தோழியாரே,
எங்கள் வார்த்தை ஒன்று சொல்லை கேளோ சொல்லை கேளோ. ஆடே
ஆரும் அம்மா தோழியரே தோழியரே,
எம்மா தோழியரே.
வார்த்தை ஒன்று சொல்ல கேளோ சொல்ல கேளோ. ஏ ஏ
அந்த பொன்னூருவி அழைத்த போது அழைத்த போது அந்த புகழ் பெரிய தோழியர்கள் தோழியர் அவர் ஓட்டம் நல்ல பெருநடைய பெருநடை அங்க ஓடி வாரார் அரண்மனைக்கு அரண்மனை.
தோழியர்கள் பெருநடையா அரண்மனைக்கு
அவ அம்மா அம்மா என்று சொல்லி என்று சொல்லி அம்மா அம்மா என்று சொல்லி அந்த அழகு நல்ல தோழியர்கள் தோழியர்கள் ஆடு
சொல்லியே சொல்லியே
அம்மா அம்மா என்று சொல்லி என்று சொல்லி
அம்மா என்று சொல்லி
அழகு நல்ல தோழியர்கள் தோழியரே.
அடியே ஆகையால் பார்த்தார் பொன்னுருவி பெண்கொடியால் தோழி பெண்கள் அழைத்தார்.
ஆமா, அழைத்தார்.
தோழியர்களை அழைத்த உடனே உடனே அந்த தோழியர்கள் அனைவர்களும்
அழைத்த உடனே அனைவர்
அனைவர்களும் பெருநடையுமாக ஓடி வந்து என்ன செய்கின்றாள்?
ஓட்டமும் பெருநடையுமாக ஓடி வந்து என்ன செய்கின்றார்? அம்மா, எங்களை வரவழைத்த விவரம் என்ன என்று சொன்ன உடனே, எம்மா நான் கடவுளிடத்திலே கை குழந்தை வர வேண்டி
அம்மா சொல்லுங்கள் சொல்லுங்கள் சொன்ன உடனே என்ன? ஆமா, கை குழந்தை வரம் வேண்டி.
தவம் இருக்க போறேன்.
ஆமா, ஆகையினால்
ஆகையினால் நீங்க எல்லோரும் என்னுடனே துணைக்கு வர வேண்டும் என்று சொல்ல உடனே முப்பத்தி இரண்டு தோழி பெண்கள் அழைத்துக் கொண்டு என் தாயான பொன்னுருவி பெண்கொடியார் நம்ம கடவுளை பார்க்க வேணும், கை குழந்தை வரத்தை வாங்க வேண்டும், சிவனார நினைக்க வேணும், சிறந்த குழந்தை வரத்தை வாங்க வேண்டும்
வர வேண்டும் என்று சொல்ல அழைத்து கொண்டு பொன்னுருவி பெண்கொடியால் வாங்க வேண்டும், குழந்தை வரத்தை வாங்க வேண்டும்.
என்று என் செல்ல பிள்ளையான பொன்னுருவி அம்மாள் அவர் எங்க வருகின்றார்கள்?
பொன்னுருவி அம்மாள் எங்க எங்க வருகிறார்கள்?
அவர் தென்காசி தான் கடந்து என் செல்ல பிள்ளை பொன்னுருவி அந்த செண்பகராஜ மன்னனே அவ அடிதொழுது நமஸ்கரித்து அவ அந்த இடம் நகைகள என் அம்மையான பொன்னூரு அவ தோழியர் அழைத்து கொண்டு அவ தென்காசி நகர்கடந்து எம்ம புளியங்குடி பாதையாள் இவகை சிந்தாமணி விளக்கு வீடு என் செல்ல பிள்ளை வாராளே ஒரு குழந்தை வரம் வாங்க வேண்டி என் கோதையான பொன்னூரு அவ சிந்தாமணி விளக்கு வீடு அவ வாராளே மங்கையாவ எந்த தவசு மண்டோ விளக்கு வீடு எம்ம பாவத்தை போக்கு என்று எம்ம சங்கடத்தை தீர்த்து வைக்கும் அழகு சங்கரன் கோவிலை வாரா.
நான் கடந்து சங்கடத்தை தீர்த்து
ராஜா
சங்கடத்தை தீர்த்து வை அழகு சங்கரன் கோயில் ஏகி
தென்காசி நகர் கடந்து எங்க வாரார்?
நகர் கடந்து எங்க வருகின்றார்?
சங்கடத்தை தீர்த்து வைக்கும் சங்கரன் கோவிலுக்கு வந்தார்.
தீர்த்து வைக்கும் சங்கரன் கோவிலுக்கு வந்தார்.
சங்கரன் கோயிலே ஆட்சி செய்வது யாரம்மா?
யாரு யார் ஐயா?
சங்கர நாராயணர்.
ஆமா,
சங்கர நாராயணர் அவருக்கு எதுக்கு பேரு தெரியாதம்மா?
தெரியாது. ஆமா.
அதாவது மற்ற சிவாலயங்களை விட சங்கரன் கோயில்ல சிவனும் பெருமாளும் சேர்ந்திருப்பாங்க.
என்னய்யா? ஆமா ஆமா ஆமா. அப்படியா?
ஆகையினால் நீ உள்ள போய் எதுக்கு பார்க்க போற?
நான் ஒரு நாள் உள்ள போய் பார்த்தது கிடையாதுயா. ஆமா
கோயில் வாசலுக்கு போனாலே கவரிங் கடையில போய் பார்க்கணும், அஞ்சாறு செயின் அள்ளி போடணும், கழுத்துல போட மேடைக்கு போடுறதுக்கு கவரிங் வாங்கணும்.
ஆமா. என்ன செய்ய? கவரிங்க வாங்கினா தானே நீ கூட்டிட்டு வர, இல்லைன்னா தான் வீட்டுல கடந்து போட்டுருவிய.
ஆகையினால் அதான பார்த்தேன்,
குளத்து வேலைக்கு போ, உனக்கு ஏத்த வேலை அதுதான் பத்தி விட்டுருவிய.
என்ன குளத்து வேலைன்னு உனக்கு லேசா போச்சம்மா?
அப்படி நான் சொல்லல, அது வந்து கவர்மெண்ட் வேலை,
ஆ, குளத்து வேலை எத்தனை பேர் குடும்பத்தை வாழ வைக்க தெரியுமா?
அது தெரியும்.
ஆகையினால் அதாவது நாட்டு நடப்பு தெரிஞ்சுக்கிடணும்னு வை, குளத்து வேலைக்கு தான் போனோம்.
ஆமா. என்னய்யா? குளத்து வேலைக்கு போனோம். ஆமா
போனது மூணு சட்டி மண்ணை அள்ளி போட்டுட்டு அப்ப உட்கார்ந்து பீடிச்சுக்கிட்டே பேச ஆரம்பிக்குது.
ஆமா. இப்ப பீடியில சுத்த முடியாதுயா,
இந்த கீழே சுரண்டையில என்ன நடக்குன்னு கிளீனா அந்த கூட்டத்துல நடுசுல உட்கார்ந்தா தெரிஞ்சிடும்.
கண்டுபிடிச்சிடலாம்.
இது நகராட்சியா இருக்கும்னு நினைக்க, இந்த குளத்து வேலை இருக்காது.
ஆமா, கிடையாது.
ஆகையினால் இருந்திருந்தா விவசாயம் பார்க்க ஆள் எப்படி வருவாங்க?
ஆமா ஆமா.
ஆனால் பார்த்தால் முன்னுரிமை பெண்குடியா சங்கரன் கோயிலிலே சங்கர நாராயணர் ஆவுடை பார்வதியா கோமதி அம்மாளுடைய ஆலயத்தில் நாம இங்க தவம் இருக்க வேண்டும் என்று அந்த தவசு மண்டபம் தன்னதியிலே என் தாயான பொன்னுருவி பெண்கொடியாள் அவ எப்படி தவம் இருக்கின்றாள்?
ஆனால் ஆமா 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 தவம் இருக்க வேண்டும் என்று தன்னதியிலே பொன்னுருவி பெண் கொடியாள் எப்படி எப்படி தவம் இருக்கின்றார்?
அம்மா சார்ந்து கொண்டு தலைமல்லி சந்தனத்தால் கோலம் மீண்டாள்.
தத்தீம் தீம் தத்தீம் தத்தீம் தா
அவ மாவு கொண்டு கோலம் மீட்டு மஞ்சனேயால் தலைமல்லி அவ தலைவாழை இளைவீறிட்டாள், தளவாழை இளைவீறிட்டாள்.
தத்தீம் தீம் தத்தீம் தத்தீம் தா இளைவி ஏறிதா, அவ இளைவி ஏறிதா,
அவ தந்தி முகளை பிடித்தோ வைத்தாள்.
பகவானை
இம்மா இலை வீரித்தாள்.
அவ தந்திய முகமே பிடித்தோ வைத்தார்.
தேங்காய் பழம் அவள்கடலை தீபதூபம் படப்பு ஏற்றி ஆற்று நல்ல மணல் எடுத்தாள்.
தீம் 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 தீந்தா
அரணாரை போல் உருவம் செய்தாள்.
தீம் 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 தீந்தை
சேர்த்து நல்ல மணல் எடுத்தாள். சிவலிங்கம் ஒரு பிடித்தாள்.
தீம் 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 தீந்தா
அவ கூட்டி நல்ல மணலே எடுத்தாள்.
மணலே ஆடுதா மணலே ஆடுதா.
கூட்டி நல்ல மணலே எடுத்தாள். அவ குருலிங்கம் ஒரு பிடித்தாள். பிடித்து வைத்தாள்.
ஆமா.
தவம் இருக்கணும்ல.
ஓ, இதுதான் சொன்னையா அந்த பொம்மையா?
ஆமா, உனக்கு கண்ணாடி போட்டும் கண்ணு தெரியலையம்மா.
இல்ல, நான் அப்பல பாப்பா திரும்பி நின்னா தெரியல. அது ஐயா மேல மாற நிக்கி வாயி.
சரி, ஆமா, அதான் மேல பார்த்துருந்தா தான் சாப்பிட முடியும்.
அப்படியா?
ஆகையினால் ஆற்று மணல் எடுத்தால் அதில் லிங்கத்தை உருப்பிடித்தார்.
அது சரிதான். அரிலிங்கத்தை உருப்பிடித்தார்.
தளவாழ இலை விரித்து தந்தி முகனை பிடித்து வைத்து
தந்தி முகனை பிடித்து வைத்து நாற்பத்தி ஓரு நாள்
நாற்பத்தி ஓரு நாள் அரகரா அரணை என்றும் சிவசிவா சிவனை என்றும் சம்போ நமச்சிவாயா என்று சொல்லி அந்த பொன்னுருவி பெண்கொடியால் ஒரே ஒரு குழந்தைக்காக
சிவ சிவா சிவனை என்று ஆமா பொன்னுருவி பெண்கொடியா ஒரே ஒரு குழந்தைக்காக
நாற்பத்தி ஓரு நாள் தவம் இருக்கின்றார்.
தவம் இருக்கின்றார்.
அப்படி தவம் இருக்கும் போது பார்த்தார் பொன்னுருவி பெண்கொடியார் தவம் இருக்கும் போது அந்த சங்கரங்கோவிலில்லை அங்கும் குழந்தை வரம் கிடைப்பதாக தெரியவில்லை.
தவம் இருக்கும் பொழுது ஆமா பெண் கொடியாள். ஆமா ஆமா
அப்ப பார்த்தா அம்மாவுக்கு கனவுல தோன்றுது, உனக்கு குழந்தை இருக்கம்மா, ஆனா இங்க இல்ல மேலுண்டு.
தெரியவில்லை. ஆமா தோன்றுகின்றது. ஆமா ஆமா அப்படின்னா என்ன அர்த்தம்?
அப்படின்னா என்ன அர்த்தம்? என்னால கொடுக்க முடியாது, நீ வேற இடம் பார்த்துக்கோ என்று தெரிந்தவுடனே சங்கரங்கோயிலில் குழந்தை இல்லை என்று தெரிந்தவுடனே அப்ப பார்த்தால் பொன்னுருவி பெண்குடியார், ஆண்டவா இந்த உலகத்துல ஆண்டவரேன்னு போடாத, அது அஞ்சு மணி கோயிலு, நீ கொலப்பொழி இழுத்துட்டு போயிருவ.
ஆமா ஆமா என்று தெரிந்தவுடனே தெரிந்தவுடனே பொன்னுருவி பெண் கொடியார் ஆண்டவரே. ஆமா இல்லையா? ஆண்ட ஆண்டவா நான் அதை சொல்லல.
ஆகையினால் ஆண்டவா நாம் பெண்ணா பிறக்கலாமா, இந்த பேருலகில் வாழலாமா,
ஆமா ஆண்டவா இந்த பேருலகில் வாழலாமா?
மலட்டு பட்டம் வாங்கி மங்கை நாய் இந்த மாநிலத்தில் வாழலாமா?
இந்த மாநிலத்தில் வாழலாமா?
சரி, இங்கதானே குழந்தை இல்லை, நம்ம வேற இடம் போவோம் என்று அந்த பெண்ணுருவி பொன்னுருவி பெண்கொடியார் அந்த தோழிமார்களை அழைத்துக் கொண்டு பன்னெண்டரைக்கு தானே அந்த அந்த தோழிமார்களை அழைத்துக் கொண்டு அவர் எங்கு வருகின்றார்?
இல்லையே இல்லையே, நான் அடுத்து ஒரு இடம் பார்ப்போம். ஆமா பொன்னுருவி பெண்கொடியால் அழைத்து கொண்டு அழைத்து கொண்டு எங்க எங்க வருகின்றார்?
அவர் சங்கரங்கோயில் தன்னை கடந்து தன்னைய அவ தெற்கு மூகம் திரும்புவார்.
கடந்து ஆளே
என் தேவியான பொன்னூரு அவ ஓட்டம் நல்ல பெருடனே அமாத்தீங்க. அவ ஓடி வார பொன்னூரு அவ பணவடளி சத்துரம் அந்த பாவை அவள் தான் கடந்து என்ன தேவர் குலம் பாதையா அந்த தேவி அவள் ஏய்வார். அவ தேவர் குலம் தலை கடந்து என் தேவியான பொன்னூரு அழகிய பாண்டியாபுரம் விளக்கு வீடு மாநிலமும் பெயர் விளங்கும் என்ன மாநிலமும் பெயர் விளங்கும் அழகு மானூர் ஏகிவாரா.
மாநிலமும் பேர்வேலங்கோ மாநிலமும் பேர்வேலங்கோ அழகு மானோரே எய்வாரா.
அவன் மானூர் தனிலே வந்து இந்த மங்கையான பொன்னூரு சங்கரங்கோயில குழந்தை இல்லை என்று தெரிந்தவுடனே சங்கரன்கோவில் தனை கடந்து தேவர் குளம்பாதையாக மாநிலமெல்லாம் பெயர் விளங்கும் மானூர் மாநகரத்திலே மானூர் அம்பலவான சுவாமியுடைய ஆலயத்தில் எங்கேயாவது குழந்தை கிடைக்குமா என்று அந்த மங்கையான பொன்னுருவி பெண்கொடியால் தவம் இருக்கும் போது அம்பலவான சுவாமியும் எங்க குழந்தை இல்லை என்று சொன்ன உடனே, அதாவது சொல்லுவாங்க, உடல்நிலை சரியில்லைன்னு வைய முதல்ல ஒரு ஆஸ்பத்திரியில போய் ஊசி போட்டு பார்ப்பாங்க.
ஆமா, தடை கடந்து பாதையாக நன்னகரத்திலே ஆலயத்தில் ஆமா என்று தவம் இருக்கும் பொழுது என்று சொன்ன உடனே என்ன என்ன ஆமா ஆ பாப்பாங்க பாப்பாங்க.
அங்க கேட்கலன்னா அடுத்த ஆஸ்பத்திரிக்கு போவாங்க.
ஆ கேட்கலன்னா போவாங்க போவாங்க.
அங்கேயும் கேட்கலன்னு வை மனசுக்குள்ள ஒரு கஷ்டம் இருக்குங்களா?
ஆமா ஆமா, கஷ்டமா இருக்கும்.
அதே மாதிரி மானூர்லையும் குழந்தை இல்லை என்று தெரிந்தவுடனே அம்பலவான சுவாமி இடத்திலே அழுது கண்ணீர் சிந்தையுமாய் என் தாயான பொன்னுருவி பெண்கொடியாய்
ஆமா, தெரிந்த உடனே சுவாமி இடத்திலே ஆமோ அந்த பொன்னுருவி பெண்கொடியார் எங்க எங்கையா வாரா
அவ எங்க வாரா பாருங்க. அவ தோழி பெண் அழைத்து கொண்டு என் தோகையான பொன்னுருவி அவர் ரஸ்தாவிளக்கும் வீட்டு என்ன ராமையன் பட்டி பாதையார் அந்த தச்சநல்லூர் தனை கடந்து என்ன நெல்லுக்கு வேலிகாகும் அழகு திருநெல்வேலியாகிவார். அந்த திருநெல்வேலி.